பாருங்க,
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க.
மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், இப்போ அமைச்சர் கிடையாது, பொன்முடி அவர்கள், அவர் தண்டிக்கப்பட்ட ஒரு அமைச்சர். ஆனாலும் நீதிமன்றம் அவருக்கு விலக்கு கொடுத்துருக்கு. அதனால முழுமையாக அன்னைக்கு அவர் மந்திரி கிடையாது. அவர் ஒரு திட்டத்தாரம்னு சொல்லி மக்களுக்கு ஒரு திட்டம், பயணம் செய்வது மகளிருக்காக எல்லாருமே ஃப்ரீயா போகலான்னு சொல்லி ஒரு திட்டத்தை வகுத்துட்டு அந்த மந்திரி என்ன சொல்றாருன்னு கேட்டால், ஓசியில போறவங்களேன்னு சொல்லி மக்களை கடுமையான வார்த்தைகள், கொச்சை வார்த்தைகளால் திட்டுறாரு. மக்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க, சிந்திச்சு பாருங்க, தாய்மார்கள் எண்ணி பாருங்க. நீங்க ஓசிலியா போறீங்க, உங்க காலை கையை பிடிச்சி காலில் விழுந்து தாய்மார்களே சகோதரிகளே சகோதரன்னு சொல்லி காலில் விழுந்து ஓட்டு கேட்கறாங்க. திட்டத்தை அறிவிச்சு விட்டுட்டு ஓசியில போறேன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க, கொச்சை வார்த்தையில பேசுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நீங்க இன்னும் வாக்களிக்கணுமா திமுக? இதைத்தான் நாங்க கேட்கிறோம். பிரதமர் மோடி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளராகி எனக்கு உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள்.
பாரத பிரதமர் மோடி கண்ட தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரட்டும், தென்காசி வளரட்டும்.